அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய மத்திய மாநில அரசுகள் வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகளை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சமீபத்தில் நியமிக்கப்பட்ட கவர்னர் சஞ்சய் மல்கோத்ராவின் கையொப்பத்துடன் கூடிய ஐம்பது ரூபாய் புதிய நோட்டுகளை வெளியிட உள்ளதாக அறிவித்திருக்கிறது. புதிதாக அச்சிடப்பட்டுள்ள ஐம்பது ரூபாய் நோட்டுகளில் ஏற்கனவே உள்ள வடிவமைப்பிலேயே தொடர்ந்து அச்சிடப்பட உள்ளது. நோட்டின் முன்பக்கத்தில் மகாத்மா காந்தியின் உருவப்படமும் பின்புறத்தில் கலாச்சார கருத்துக்களும் பொறிக்கப்பட்டிருக்கும். தற்போது புதிதாக பதவியேற்றுள்ள கவர்னர் சஞ்சய் மல்கோத்ராவின் புதுப்பிக்கப்பட்ட கையொப்பம் மட்டுமே ஒரே மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அனைத்து பழைய ஐம்பது ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடியாகும் என்றும் ரிசர்வ் வங்கி உறுதிப்படுத்தியுள்ளது. ஆளுநர் மல்கோத்ராவின் கையொப்பத்துடன் கூடிய புதிய நோட்டுகள் வெளியிடப்பட்ட பிறகும் முந்தைய ஆளுநர்களால் கையொப்பமிட்ட பழையவை பயன்பாட்டில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மகளிர் உரிமைத்தொகை குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அதன்படி கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை சென்று கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையை பெற்று இன்னும் மூன்று மாதங்களில் இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமைத்தொகை வழங்கவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இலவச ஸ்மார்ட் போன் வழங்கும் திட்டத்தை தற்போது அரசு செயல்படுத்தி உள்ளது. அதன்படி செவித்திறன் மற்றும் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வழங்கப்படும். அதன்படி இளங்கலை பட்டப்படிப்பு முடித்த பெண்கள், வேலையில்லாத மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்புபவர்கள் அருகிலுள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்திற்கு நேரில் சென்று விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக பேருந்து நடத்துனர் பணிக்கு தேர்வாகும் மகளிருக்கான உயரத்தை நூத்தி அறுபது சென்டிமீட்டரில் இருந்து நூத்தி ஐம்பது சென்டிமீட்டராக குறைத்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் குறைந்தபட்ச உயரம் நூத்தி அறுபது சென்டிமீட்டர் என இருப்பதால் நடத்துனர் பணிக்கு குறைவான பெண்களை தேர்வு தேர்வாவதாக தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டினர். அதனை கருத்தில் கொண்டு தற்போது நடத்துனர் பணிக்கு தேர்வாகும் மகளிருக்கான உயரத்தை நூத்தி ஐம்பது சென்டிமீட்டராக குறைத்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காலை வேளையில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும். ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும். அதேபோல் இருபது மற்றும் இருபத்தோராம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக உங்கள் ஃபாஸ்டேக்கை ரீசார்ஜ் செய்ய மறந்துவிட்டாலோ அல்லது அதனுடன் தொடர்புடைய வங்கி கணக்குகளை முறையாக பராமரிக்க தவறுவதோ சுங்க சாவடிகளில் அபராதங்களை விதிக்க வழிகோலும் வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
National Payment Corporation of India பிப்ரவரி பதினேழு முதல் புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் சுங்கச்சாவடிகளில் அபராதங்களை தவிர்க்க பயனர்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கும் புதிய விதிகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி சுங்கச்சாவடியை அடைவதற்கு அறுபது நிமிடங்களுக்கு மேல் ஃபாஸ்டாக் செயலற்று இருந்தால் பயனர்கள் கடைசி நேரத்தில் ரீசார்ஜ் செய்து தப்பிக்க முடியாது. இருப்பினும் பரிவர்த்தனை முயற்சியின் பத்து நிமிடங்களுக்குள் ரீசார்ஜ் செய்தால் அபராதத்திற்கு பதிலாக நிலையான சுங்க கட்டணத்தை மட்டுமே செலுத்த பயனர் அனுமதிக்கலாம். அதாவது ஃபாஸ்டாக் பயனர்கள் அதனை ஒழுங்காக நிர்வகிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் இந்த விதிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதே போல பயனர்களுக்கு ஒட்டுமொத்தமாக எழுபது நிமிட சலுகை காலம் வழங்கப்பட்டிருப்பதும் வரவேற்கத்தக்கதுதான். இதனால் சுங்கச்சாவடிகளில் விரைவான போக்குவரத்துக்கு வழிவகுக்கும் என்றாலும் இது பற்றி அறியாத பயனர்கள் கூடுதல் அபராதத்தை செலுத்தும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அபராதங்களை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? பயணங்களை தொடங்குவதற்கு முன்பு ஃபாஸ்டாக்கில் போதிய பண இருப்பு உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பயனர்களின் விவரங்களை அவ்வப்போது பதிவு செய்து அதனை உறுதி செய்து கொள்ள வேண்டும். சுங்க சாவடிகளை அடைவதற்கு முன்பு நமது ஃபாஸ்டாக் நிலையை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.